நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றப்ப நான் என்னமோ சும்மா வந்திருக்கீங்கன்னு நினச்சேன். ஆனால் பெப்பர் ஷோலாம் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் எல்லாம் நான் பார்த்த வரைக்கும் அவங்க செஞ்சு அவங்க இது பண்ணால் தான் பார்த்துருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து எங்கள் கையில் கொடுத்து எங்களுக்கு ஒரு இதாக இருந்திருக்கு. இதை செஞ்சு இன்னொரு டைம் செய்ய சொன்னால் நாங்கள் ஈஸியாக செய்வோம். டக்குன்னு எங்களுக்கு அந்த இது வந்துச்சு, அந்த கதை சொல்கிறது அந்த மாதிரிலாம் எங்களுக்கு டக்குன்னு வந்துச்சு. நாங்கள்லாம் இதை சொல்லுவோம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இருந்தாலும் இந்த மாதிரி சொல்லுவோம், கரெக்டாக சொன்னோம். இன்னொரு டைம் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
உங்கள் ப்ரோக்ராம் நல்லா நல்லா இருந்துச்சு சார். சார், எங்கள் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க சார். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு சார். இன்டியோட கடைசியாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு சார். அந்த மூமெண்ட்லாம் மறக்க முடியாது சார். ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த மாதிரி பார்க்குறோம் சார். சூப்பராக இருந்துச்சு சார். Thank you sir.
நேற்று நடந்த பப்பட் ஷோ ப்ரோக்ராமில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்கே எப்போவுமே வர்றவங்க தான் பப்பட் ஷோ பண்ணி காமிப்பாங்க. இந்த வருஷம் நாங்களே பண்ணி எங்களுக்கு புது அனுபவமாக இருந்துச்சு. அது இல்லாமல் ட்ராயிங்லாம் நாங்கள் நல்லா பண்ணோம். எல்லாமே மகிழ்ச்சியாக இருந்துச்சு எங்களுக்கு. எங்களுக்கு எங்கள் ஹாஸ்டலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வருகை தரீங்க, அதுக்காண்டி ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank.
நேற்று ப்ரோக்ராம் நடந்துச்சு. அதில் எனக்கு பிடிச்சிருந்தது வந்து நீங்கள் அந்த நாடகம், ட்ராயிங்கு இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதில் நான் பண்ணது வந்து ட்ராயிங்.
எனக்கு நேற்று ப்ரோக்ராம் நடந்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ட்ராயிங் எங்களுக்கு திறமை இல்லைன்னு நினச்சோம். எங்களுக்கு திறமை நிறையா இருக்குன்றதை நீங்கள் வெளியேற்றுனீங்க. ட்ராயிங் பண்ணோம், நாடகம் நடித்தோம், இட்டி பேசினாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த மாதிரி எங்கேயும் பார்த்ததில்ல.
ப்ரோக்ராம் நடந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கே டிராயிங் கிளாஸ்லாம் வச்சுருந்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கிட்டி அண்ணா பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நேற்று ப்ரோக்ராம் நடந்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது மாதிரி இட்டி பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கே ப்ரோக்ராம் வச்சது எனக்கு டிராயிங் பண்ணதெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு சொல்கிறேன் சார்.
நீங்கள் வந்ததுனால எங்களுக்கு பப்பு செய்ய நல்லா கற்றுக் கொடுத்தீங்க சார். அது இல்லாமல் அந்த இட்டி கடைசியில் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஜாலியாக பேசிருந்துச்சு சார்.
பப்பட் ஷோ நல்லா இருந்துச்சு சார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார். அந்த கடைசியில் கிட்டி பொம்மை இருந்துச்சு இல்லைங்க சார், அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார்.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
பப்பட் ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சு சார். அந்த பொம்மைலாம் நல்லா இருந்துச்சு சார். கடைசியாக அந்த இட்டின்னு ஒரு பொம்மை நல்லா ஜாலியாக பேசிச்சு சார்.
சார், பப்பட் ஷோ ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். இட்டின்னு ஒரு பொம்மை ஜாலியாக பேசிடுச்சு sir. Thank you sir.